ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஆனந்த் ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு ஜாயின் பண்ணார். அது நமக்கு எந்த ப்ரெஷரும் இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ஜானுக்கு திரும்பியும் பெரிய ஒரு பிரச்சனை காத்திருந்தது. என்ன அப்படின்னா, அதுலேயும் அவருக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக ஆரம்பித்தார். அந்த வேலையும் என்னடா இது, ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கத்தானே செய்யுதுன்னு சொல்லி ரொம்பவே சோகத்தோடு உட்காந்துருந்தார். ஆனாலும் அவருடைய மனசில் சொல்லிக்கிட்டாரு, சரி இதுவும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கடந்து போகும்னு யோசிச்சுட்டு திரும்ப தான் வேலைகளை செஞ்சுட்டு இருந்தார். அப்போது அவங்க மனைவி சொன்னாங்க, நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு தடவையாவது ஆலயத்துக்கு போய் எல்லாரும் கூடி ஜெபம் பண்ணுற இடத்துல நீங்களும் ஜெபம் பண்ணால் இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆற ஆளாக மாட்டீங்க. ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் கேட்க போகிறதும் கிடையாது, அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவருக்காக அவங்க மனைவி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் தான் அவருக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஆனந்த் தன்னுடைய வேலை நிமித்தமாக ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாக ஆரம்பித்தான். அப்போ அவங்க மனைவி கிட்ட சொன்னால், எனக்கு இங்கே ஃபோர் ஜி நெட்வொர்க் இருந்தால் கூட எனக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நல்ல மாதிரி எனக்கு முன்னேறி போக முடியும். இங்கே பாரு, இவ்வளவு ஸ்லோ நெட்டோட இந்த இடத்துல என்னால் வேலை செய்ய முடியாது, ஒரு டவர் வசதியுமே இல்லாமல் இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊர் ஊராக சுற்றிட்டே இருந்தாங்க. ஆனாலும் அவருக்கு ஏதோ பெரிய ஒய்ஃபை நம்ம வீட்டில் மாட்டிட்டோன்னா கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்டெல்லாம் நான் கடற்கடன்னு முடித்து என்னுடைய வேலையில் நான் ரொம்பவே திறம்பட முடிக்க ஆரம்பிச்சிருவேன்னு சொன்னார். சரி, அப்போ ஒய்ஃபை வைங்கன்னு சொன்னதும் பெரிய லெவலில் நல்ல விதமாக ஒய்ஃபையை வச்சார். ஆனாலும் அவருக்கு நிம்மதியாக இல்லை. என்ன இது, ஏதோ ஒன்று நம்மளுடைய மனசுக்குள்ளே குடஞ்சிக்கிட்டே இருக்குது, என்னென்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திரும்ப ஆனந்தோட மனைவி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் இல்லையா, நீங்கள் இன்னைக்கு ஒரு நாளாவது சர்ச்சுக்கு வந்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கிளம்புனார். அங்கே ஐயா பேசினார், ஃபைவ் ஜி சிக்ஸ் ஜின்னு வேகத்தில் மனுஷங்க சென்று போயிட்டுருக்காங்க, ஆனால் கர்த்தருடைய கிருபையை பெறதுக்கு அவருடைய பாதத்தில் காத்திருந்து தானே ஆகணும் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் ரொம்ப விழிப்போட கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனந்துக்கு என்ன இவர் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லி ஆழமாக கவனிச்சார். திரும்ப அந்த ஐயா சொன்னாங்க, நாம் கர்த்தருடைய பாதத்தில் அமராமல் தான் வேலைகளை மும்முரமாக செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக நாம் போகிற வேகம் தவறான ஒரு பாதையை தான் நமக்கு காட்டும். அதுவும் நம்மளுடைய மனதுக்குள்ளே ரொம்பவே வருத்தத்தை வருவிக்கும். நம்மளால் சந்தோஷமாக சாப்பிடவோ உறங்கவோ முடியாது. இது எல்லாத்துக்கும் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளணும். நம்மளுடைய தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி பேசினார். அப்போ ஆனந்துக்கு எல்லாமே புரிய வந்தது. அவங்க மனைவி கிட்ட ஆனந்த் இப்படி சொன்னார், இன்னைக்கு ஐயா வித்தியாசமாக பேசின மாதிரி இருந்தது, ஏதோ எனக்கே பேசின மாதிரிலாம் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆனந்தோட மனைவி சொன்னாங்க, நீங்கள் நெட்வொர்க்காக அங்கே இங்கேன்னு சுற்றுறீங்க, ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து காத்திருந்து நல்லா வேதம் வாசித்து ஜெபம் பண்ணிட்டு ஆரம்பித்து பாருங்கள், அந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஆனந்த் அதுக்கு அடுத்த நாள் காலையில் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்க ஆரம்பித்தார். இந்த முழங்கால் படியிட்டு ஜெபமும் பண்ண ஆரம்பித்தார். அவங்க வீட்டில் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, ஆனந்த் இப்படி மாறுவான்னு நாங்கள் நினைக்கவே இல்லையே, கர்த்தர் அவரை நல்ல விதமாக தொட்டிருக்காருன்னு சொல்லி எல்லாரும் கர்த்தரை நோக்கி நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஆனந்தோடைய வாழ்க்கையில் ஒரு புதிய வேகம் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. எல்லாவற்றிலும் அவர் ஜெயிக்கிறவராக மாறினார். எல்லாவற்றிலையுமே அவருக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆனந்த் நினச்சார், நாம் கர்த்தரை நோக்கி எப்போவுமே காத்திருந்து அமர்ந்து நம்ம ஜெபம் பண்ணும்போது அவர் எனக்கு வெற்றியை தாராரு, இதை நான் என்னாலும் விட மாட்டேன்னு நல்ல விதமாக அவருடைய இருதயத்தில் தேற்றி கொண்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் ரொம்ப அசுர வேகத்தில் இந்த உலகத்தில் நாம் போய்கிட்டு இருக்கோம். காலையில் எந்திரிச்சதும் வேலை வேலைன்னு செஞ்சுட்டு திரும்ப நம்ம ஆஃபீஸுக்கோ இல்லை தனக்கான பணிக்கோ நம்ம அலைஞ்சு போய்கிட்டு இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலே பிள்ளைகளுக்காக நாம் நிறைய சேர்த்து வைக்கணும்னு ஓடுறோம். ஆனால் பிள்ளைங்களுக்காக நம்ம கர்த்தருடைய கரங்களில் கிருபைகளை நாம் பெற்று கொடுத்து பிள்ளைங்களை நல்ல விதமாக நம்ம ஊக்குவிக்கணும். அது இல்லாமல் அவர் நம்ம அவருடைய பாதத்தில் அமராமல் நாம் ஓடுறதுங்கிறது அது வீணாக போயிடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.